இந்த விண்வெளியில நமக்கு தெரியாத பல மர்மங்கள் இன்னும் மறைஞ்சிட்டு தான் இருக்கு. அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாம இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய Technology யை பயன்படுத்தி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை பத்தி நம்ம ஒரு சில ஆய்வுகள் பண்ணி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல சில இது நம்ம சயின்டிஸ்டுகளையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கூட நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மளுடைய Solar System சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் கிரகம் அப்படின்னா அது நம்மளுடைய புதன் கிரகம், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய அந்த பிளானட் தான். என்னதான் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்தாலும் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே சூடா இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியலில் ரெண்டாவது இடத்துல தான் நம்மளுடைய மெர்க்குரி அப்படிங்கிற இந்த பிளானட் இருக்குது. அப்போ முதல் இடத்துல எந்த பிளானட்டரா இருக்குது அப்படின்னு கேட்டேன்னா சூரிய குடும்பத்தோடைய ரெண்டாவது கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Venus, அதாவது வெள்ளி கிரகம் தான். சூரியனுக்கு பக்கத்துல இருந்தாலும் கூட எப்படி இந்த புதன் கிரகம் சூடான கிரகம் பட்டியலில் ரெண்டாவதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி வரலாம். இதை விட ஆச்சரியமான விஷயம், நம்மளோட புதன் கிரகத்திலையும் தண்ணி இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எல்லாத்துக்கும் மேல நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான உண்மையான அர்த்தம் நம்மள பல பேருக்கு தெரியாது. அதுக்கான அர்த்தத்தை நம்ம மெர்க்குரி தான் மறைச்சு வச்சிருக்கு. இப்படி மெர்க்குரி சுத்தி இருக்கக்கூடிய பல விஷயங்களை, உண்மையான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம இந்த ஸ்கூல் புக்ஸ்ல எல்லாம் இந்த சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே முதல்ல இருக்கக்கூடிய கிரகம் நம்மளுடைய மெர்க்குரி புதன் கிரகம் தான் அப்படின்னு படிச்சிருப்போம். அது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. நம்மளுடைய சூரியன்ல இருந்து மெர்க்குரி பிளானட்டோடைய டிஸ்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58 மில்லியன் லைட் இயர்ஸ் தள்ளி தான் நம்மளுடைய புதன் கிரகம் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய கிரகங்கள்ல ரொம்ப குட்டியான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 90 கிட்ஸுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ளூட்டோ தான் நம்ம சூரிய குடும்பத்திலே இருக்கக்கூடிய சின்ன கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. ஆனா இது 2006 வரைக்கும் தான் ப்ளூட்டோ நம்ம சூரிய குடும்பத்தோடைய சின்ன கிரகம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருந்துச்சு. 2006க்கு அப்புறமா ப்ளூட்டோவை கிரகங்கள் பட்டியலில் இருந்து தூக்குனதுக்கு அப்புறம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்ல மிக சிறிய கிரகம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாச்சு நம்மளுடைய புதன் கிரகம், அதாவது மெர்க்குரி பிளானட். ரொம்ப சின்ன பிளானட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த அளவுக்கு சின்னது அப்படிங்கறது நீங்க தெளிவா புரிந்துக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய அமெரிக்க கண்டம் இருக்குதுல்ல, அந்த அமெரிக்க கண்டத்தோடைய மொத்த டயாமீட்டர் எவ்வளவு பாத்தீங்கன்னா 3313 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. அந்த டயாமீட்டர் கொண்டது தான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய அமெரிக்க கண்டத்தோடைய டயாமீட்டரா இருக்குது. அதுவே நம்ம மெர்க்குரி பிளானட்டை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 4880 கிலோமீட்டர் கொண்ட டயாமீட்டர் கொண்டது தான் நம்மளோட மெர்க்குரி பிளானட். ஸோ இதை வச்சு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் எந்த அளவுக்கு ஒரு சின்ன பிளானட்டா இருக்கு அப்படின்னு. நம்ம தமிழ்ல இந்த மெர்க்குரிய புதன் கிரகம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கோம். ஆனா மெர்க்குரின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இந்த பேர் கேட்கறதுக்கு இங்கிலீஷ் மாதிரி தெரியலையே, இது எங்க இருந்து வந்துச்சு, எதுக்காக இந்த பேரை மெர்க்குரின்னு வச்சாங்க இந்த பிளானட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரேக்க கடவுள்கள்ல ஒருத்தர் தான் மெர்க்குரி. இவர் வந்து ரொம்ப பயங்கரமா ஃபாஸ்டா ஓடக்கூடியவர்.
இவர் காட் ஆஃப் மெசேஜர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரி, கிரேக்க கடவுளான மெர்க்குரியுடைய பேரை எதுக்கு இந்த புதன் கிரகத்துக்கு வச்சாங்க அப்படின்னா, நம்ம புதன் கிரகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேகமா நம்ம சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சீங்கன்னா உண்மையிலே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. நம்மளோட பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி நம்ம பூமியோட டைடலா லாக் ஆகி ஒரு பக்கத்தை காமிச்சிட்டு இருக்கோ, அதே மாதிரி சூரியனோட நம்ம மெர்க்குரி அப்படிங்கிறது டைடலா லாக் ஆயிருக்கு. எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை தான் காமிச்சிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம பூமி உட்பட எல்லா கிரகங்களுமே சூரியனை வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி நம்ம மெர்க்குரியும் சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்மளோட பூமி உட்பட எல்லா கிரகங்களுமே. நம்ம பூமி ஒரு தடவை சூரியனை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 366 நாட்கள், அதாவது 364 365 நாள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதை தான் நம்ம ஒரு வருஷம் சொல்லுவோம். ஆனா நம்ம மெர்க்குரி சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு 88 எர்த் டேஸ் தான் ஆகும் சொல்றாங்க பூமியை கம்பேர் பண்ணும் போது. இன்னும் தெளிவா நம்ம மெர்க்குரி எவ்வளவு வேகமா நம்மளுடைய சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம்னா, மணிக்கு 1,00,000 கிலோமீட்டர் வேகத்துல சூரியனை வந்து மெர்க்குரி வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வேகமா சுத்துறதுனால தான் 88 பூமியில இருக்கக்கூடிய நாட்கள் கணக்குப்படி நம்மளோட சூரியனை நம்ம மெர்க்குரி வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சூரிய குடும்பத்துல மிகச் சிறிய கிரகம் அப்படிங்கிற பேருக்கு நம்ம மெர்க்குரி சொந்தமா இருந்தாலும் கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு வேகமா சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா. இந்த ஒரு ரீசன்னால தான் கிரேக்க கடவுள்கள்ல ஒருத்தரான மெர்க்குரி அப்படின்னு சொல்லப்படுற கிரேக்க கடவுள்கள்ல ஒருத்தரான காட் ஆஃப் மெசேஜர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கடவுளுடைய பேரை இந்த புதன் கிரகத்துக்கு வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. ஆனா இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, மெர்க்குரி வந்து சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு 88 எர்த் டேஸ் அப்படிங்கிறது ஆகுது. ஆனா மெர்க்குரி தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கக்கூடிய நாட்களை பத்தி கேட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஆடி போயிருவீங்க. மெர்க்குரி தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு எர்த் டேஸ் படி கிட்டத்தட்ட 59 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. பூமியில இருக்கக்கூடிய நாட்கள் படி மெர்க்குரி தன்னைத்தானே ஒரு தடவை சுத்தி முடிக்கிறதுக்கு 59 நாட்கள் எடுத்துக்குது அப்படின்னா, அதோடைய ஒரு வருஷம், அதாவது சூரியன் ஒரு தடவை சுத்தி முடிக்கிறதுக்கு 88 நாட்கள் எடுத்துக்குதுல, அந்த ஒரு வருஷத்துல முக்கால்வாசி நாட்கள் தன்னைத்தானே ஒரு தடவை சுத்தி முடிக்கிறதுக்கே எடுத்துக்குது அப்படிங்கறத ஒரு கொடுமையான விஷயமா இருக்குது. ஊருக்கு உபதேசம் பண்ணுவான், ஊருக்குலாம் ஓடி ஓடி செய்வான், ஆனா தான் வீட்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டான், எதுவுமே பேச மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட மெர்க்குரி புதன் கிரகம் தன்னைத்தானே ரொம்ப மெதுவா சுத்திக்கிட்டு சூரியனும் ரொம்ப வேகமா சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வேகமா சூரியனை சுத்துறதுனாலேயே புதன் கிரகத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் சொல்றாங்க. ஏன்னா மணிக்கு 1,00,000 கிலோமீட்டர் வேகத்துல சுத்துறதுனால இது எங்க இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்க ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த காரணத்தினாலதான் நம்ம தமிழர்கள் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லி வச்சிருக்காங்க. சோ இதுல இருந்தே நம்மளுக்கு தெரிய வருது புதன் கிரகம் அப்படிங்கிறது அவ்வளவு வேகமா சுத்துறதுனால நம்ம கண்ணுக்கு அவ்வளவு சீக்கிரமா அகப்படாது. அதை காரணமா வச்சுதான் நம்ம தமிழர்களும் வானசாஸ்திரம் படைச்சவங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை கரெக்டா வந்து கணிச்சிருக்காங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து சொல்லி வளர்த்துருக்காங்க. ஸோ தமிழர்கள் எப்பவுமே நம்மளோட முன்னோர்கள் அறிவாளியா தான் இருந்திருக்காங்க. நம்ம தான் இப்போ இருக்கக்கூடிய நவீன Technology ன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்களையே மறுபடியும் போராடி நவீன Technology யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கறத உண்மையான ஒரு விஷயம். நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே ரெண்டாவதா இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த Venus வெள்ளி கிரகம் தான். அது மட்டும் இல்லாம நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே ரொம்ப சூடான கிரகமும் இந்த Venus தான். இது கூடவே நம்மளுடைய Venus ஐ வந்து வெறும் கண்களாலே நம்மளால பார்க்க முடியும். இரவு நேரங்களில் நம்ம வானத்துல பார்க்கிறோம் அப்படின்னா பளிச்சுன்னு நம்ம கண்ணுக்கு முதல்ல படுறது நிலவு தான். அந்த நிலவுக்கு பக்கத்துல இன்னொரு நட்சத்திரம் மாதிரி குட்டியா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். மற்ற நட்சத்திரங்களை விட கொஞ்சம் தெளிவா நல்லா பிரைட்டா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது நட்சத்திரம் கிடையாது, நம்மளுடைய Venus வெள்ளி கிரகம் தான். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்தை விட ரொம்ப பிரைட்டா இந்த வெள்ளி கிரகம் நம்ம கண்களுக்கு பார்க்கறது தெரியறதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி கிரகத்துக்கு சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை 70% நம்மளுடைய Venus வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிருமா. இந்த ஒரு ரீசனால தான் வெள்ளி கிரகம் பார்க்கறதுக்கு வெறுங்கண்ணால பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்தை விட ரொம்ப பிரைட்டா இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்குது. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம், நம்மள பல பேருக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். நம்மளுடைய நிலவுக்கும் வெள்ளி கிரகத்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நிலவுக்கு எப்படி வந்து வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதோ அதே மாதிரி நம்மளோட Venus வெள்ளி கிரகத்துக்கும் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற இந்த ஒரு ரீசன் வந்து வெள்ளி கிரகத்துக்கு இருக்கிறதுனால நம்ம சில நேரங்களில் வெறுங்கண்ணால கூட நம்ம வானத்துல பார்க்கும்போது வெள்ளி கிரகத்தை பார்க்க முடியாததுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஆனா அந்த வளர்பிறை நேரங்களில் வெள்ளி கிரகத்தை நம்ம வெறுங்கண்ணால ஈஸியா பார்க்க முடியும். ரொம்ப பிரைட்டாவே நல்லா பார்த்தாலே தெரியும் பளிர்னு வானத்துல. நம்ம வெள்ளி கிரகம் Venus அப்படிங்கிற அந்த பேரோட இருக்குல்ல, அந்த பேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள பல பேருக்கு இருக்கும். வழக்கம் போல ரோமானிய கடவுள்கள்ல ஒருத்தவங்க தான் Venus அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் கடவுளுடைய பேரை தான் இந்த வெள்ளி கிரகத்துக்கு Venus அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த Venus அப்படிங்கிற கடவுளை பொறுத்த வரைக்கும் ரோமானியர்கள் எப்படி அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னா, காதல், அன்பு, அதுக்கப்புறம் பெண்மையின் அடையாளமா அவங்கள வந்து கன்சிடர் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய பேரை தான் இந்த வெள்ளி கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. ஸோ உண்மையை சொல்ல போனா நம்மள பல பேர் வந்து காதலின் அடையாளமா நிலவை தான் சொல்லுவோம். ஒரு பெண்ணை வர்ணிக்கணும் அப்படின்னா நிலவை மையமா வச்சு தான் நம்ம வர்ணிப்போம். ஆனா உண்மையிலே காதலின் கடவுளா இருக்கிறது நம்மளுடைய Venus வெள்ளி கிரகம் தான். அப்படி பார்த்தா நம்ம வெள்ளி கிரகத்தை மையமா வச்சு தானே ஒரு காதல் கடிதம் எழுதும் போது அந்த பெண்மையை பத்தியும் அந்த காதலை பத்தியும் அந்த அழகை பத்தியும் நம்ம வந்து வர்ணிச்சு எழுதணும். ஏன் நம்ம நிலவை எழுதிட்டு இருக்கோம்? இனிமே மாத்திக்கலாம் போலயே. Venus ல இருக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம பூமியில இருக்கக்கூடிய விஷயங்களும் ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோல ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில கிராவிட்டி கூட ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பூமிக்கு ஈக்குவலா தான் இருக்கும் Venus ஐ பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 90ல இருந்து 91% வரைக்கும் கிராவிட்டி அப்படிங்கிறது நம்ம பூமியோட வந்து Venus வந்து ஒத்து போகும். இப்போ எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா பூமியில ஒருத்தரோட வெயிட் 100 கிலோ இருக்குது அப்படின்னா Venus ல உங்களோட வெயிட் அப்படிங்கிறது 98ல இருந்து 9 கிலோ வரைக்கும் இருக்கும். ஸோ பெரிய டிஃபரன்ஸ்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு வீனஸோட கிராவிட்டியும் அதே மாதிரி பூமியோட கிராவிட்டியும் சிமிலரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய வீனஸுக்கும் நம்மளுடைய எர்த்துக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் சிமிலரா இருந்தாலும் சில விஷயங்கள்ல சில சேஞ்சஸ் வந்து நடக்காத காரணத்தினால தான் நம்மளோட பூமியில வந்து உயிர்கள் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் பிளஸ் வந்து வீனஸ்ல உயிர்கள் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அதுல முக்கியமா சயின்டிஸ்டுகள் சொல்றது வீனஸ்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய எர்த்துல இருக்கக்கூடிய வளிமண்டலம் அப்படிங்கிறது உயிர்களை உருவாக்குறதுக்கு ஏற்ற மாதிரியும் உயிர்களை பாதுகாத்து அதை வந்து பருகி பெருகி வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா வீனஸோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ரொம்ப தின்னான கிளவுடால நிரம்பி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரா தான் வெள்ளி கிரகத்துல அந்த வீனஸ்ல இருக்குது. இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வீனஸ்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதிகப்படியான ப்ரெஷர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க. எந்த அளவுக்கு ப்ரெஷர் அப்படின்னா இப்போ நீங்க வந்து ஒரு கடலுக்குள்ள ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் ஆழத்துல போனீங்கன்னா எந்த அளவுக்கு பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும் அதே ப்ரெஷர் தான் இந்த வெள்ளி கிரகத்தோட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷருங்கிறது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மேகங்கள் அந்த கிளவுடுகள் கூட அந்த அளவுக்கு ரொம்ப தின்னா ரொம்ப வந்து அடர்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ரெஷருக்கும் அந்த அடர்த்திக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இந்த வெள்ளி கிரகத்துல நீங்க தரை இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்களை பெரிய லெவல்ல வந்து பாதிக்கும். சொல்லப்போனா உங்களை நசுக்கி எடுத்துரும். அந்த அளவுக்கு அதிகப்படியான ப்ரெஷர் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய மேகங்கள் எந்த அளவுக்கு வேகமா நகரும் தெரியுமா? ரொம்ப பயங்கரமான ப்ரெஷர்ல தின்னான ஒரு கிளவுடா அந்த மேகங்கள் இருந்தாலும் கூட அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது எவ்வளவு இருந்தாலும் அந்த மேகங்கள் ரொம்ப வேகமா நகர்ந்துட்டு இருக்கு. காத்து அப்படிங்கிறது பயங்கரமா வந்து அடிச்சிட்டு இருக்கும். அதுவும் நார்மல் காத்தே கிட்டத்தட்ட மணிக்கு 750 கிலோமீட்டர் வேகத்துல வீசிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வெறும் நார்மல் காத்து தான் வீனஸ்ல வீசுறது. அப்போ புயல் காத்து அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த வீனஸ்ல வீசும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மணிக்கு 750 கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் அப்படிங்கிற அளவுல வீசிட்டு இருக்கு நார்மல் காத்து. ஸோ ஒரு பக்கம் நம்ம சூரியன்ல இருந்து முதல்ல இருக்கக்கூடிய கிரகமான மெர்க்குரி தன்னைத்தானே மெதுவா சுத்திக்கிட்டு சூரியனை வேகமா சுத்திட்டு இருக்கு. அங்க ஒரு வருஷத்துல முக்கால்வாசி நாட்கள் வந்து மெர்க்குரி தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது. இன்னொரு பக்கம் அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய நம்ம Venus வெள்ளி கிரகம் அப்படிங்கிறது அதோட அட்மாஸ்பியரே மனிதர்கள் அங்க போய் இறங்குனாங்க அப்படின்னா நசுக்கி கொல்ற அளவுக்கு இருக்கு. பயங்கரமான புயல் காத்து வீசிட்டு இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் ரெண்டு கிரகங்களும் இந்த மாதிரியான விஷயங்களோடு இருக்கும் போது நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி எர்த் அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்துடைய மூணாவது பிளானட்டா இருக்குல்ல, இது ரொம்பவே ஸ்பெஷல். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வாழ்றோம், நம்ம உயிர்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் கிடையாது. நம்ம எர்த் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பூமி அப்படிங்கிறது தமிழ்ல பேரு. ஆனா இந்த எர்த் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல சொல்றோம்ல, இந்த பேரே கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய நிலவுகளா இருக்கட்டும் மற்ற கிரகங்களா இருக்கட்டும் இது எல்லாமே கிரேக்க மித்தாலஜியில இருக்கக்கூடிய கடவுள்கள்ல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பேரா இருக்கட்டும், இல்லாட்டி ரோமானிய கடவுள்கள்ல ஏதாச்சும் ஒரு கடவுளுடைய பேரை தான் இந்த மற்ற நிலவுகளுக்கும் மற்ற கிரகங்களுக்கும் பேரா வந்து இது வரைக்கும் வச்சிருக்காங்க.
ஆனால் நம்ம பூமிக்கு மட்டும்தான், நம்ம வாழ்கிற இந்த எர்த் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு பேர் மட்டும்தான் இதுவரைக்கும் எந்த ஒரு மனிதரால் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதே நேரத்தில் இந்த எர்த் அப்படிங்கிற பேருக்கான மீனிங் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறதும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக வந்து யாராலையுமே வந்து ஆன்சர் பண்ண முடியல. ஸோ நம்ம பூமியில உயிர்கள் இருக்கு, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் நம்ம பூமி வந்து ஸ்பெஷல் கிடையாது. எர்த் அப்படிங்கிற பேரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த பேரை வச்சா அப்படிங்கிறதும் தெரியல. இன்னொரு விஷயம், எந்த ஒரு கடவுளோட பேரும் இந்த எர்த் அப்படிங்கிற பேர் கிடையாது. ஸோ இந்த மித்தாலஜியில் வரக்கூடிய கடவுளோட பேரையும் நம்ம பூமிக்கு வைக்கல. அப்படி பார்க்கும்போது நம்ம பூமியோட பேரும் கூட ஒரு மர்மமான ஒண்ணு, பிளஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணு தான். இருந்தாலும் இந்த எர்த் அப்படிங்கிற பேருக்கான அர்த்தத்தை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளும் நிறைய எக்ஸ்பர்ட்டுகளும் என்ன சொல்றாங்கன்னா, இது கண்டிப்பா இதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது கிரவுண்டா தான் இருக்கணும். அது நம்ம பூமியை சுத்தி ஏகப்பட்டது இருக்கு. சுமார் 71% நம்ம பூமி முழுக்க நீரால வந்து கவர் செய்யப்பட்டிருக்கு. அதை தாண்டி 29% நிலப்பகுதி அப்படிங்கிறது இருக்கு. ஆனா பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில இந்த அளவுக்கு நீர் அப்படிங்கிறது இருந்ததில்லை. அதே நேரத்தில் தரைப்பகுதியும் இந்த மாதிரி 29% அப்படின்னு சொல்லப்படுற அந்த அளவுல நிலப்பகுதி அப்படிங்கிறது சொல்லிட்டு நம்ம பூமியில இருந்தது கிடையாது. அந்த காலகட்டத்தில் நம்ம பூமியில வந்து 70% நீரால வந்து கவர் செய்யப்பட்டிருந்துச்சு, 30% வந்து நிலப்பகுதி அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு 29% நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு 1% வந்து கம்மியாகி நீருடைய சதவீதம் அப்படிங்கிறது 1% வந்து அதிகமாகி 71% நீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில வந்து இப்போதைக்கு வந்து சூழப்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் இந்த நீர் சதவீதத்தோடைய அளவு அப்படிங்கிறது நம்ம பூமியில வந்து இன்னும் அதிகமாகலாம். அதே நேரத்தில் நிலப்பரப்புடைய சதவீதம் அப்படிங்கிறது இன்னும் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் தான். இதை தாண்டி ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிளானட்டா கருதப்படக்கூடிய ரெண்டு பிளானட்டுகள் இருக்கு. அதுல Jupiter அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானட் முதல்ல இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்குது SATURN அப்படின்னு சொல்லப்படுற சனி கிரகம் தான். ஸோ இந்த ரெண்டு கிரகத்துமே வாயு கிரகங்களா இருந்தாலும் அந்த கிரகங்கள்லயே மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க. அப்படி பார்த்தா அங்க தண்ணீர் மழை பொழியுமா இல்லாட்டி வேற எதுவும் மழை பொழியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமி மாதிரி தண்ணீர் மழை பொழியாது. அங்க ஃபுல்லாவே டைமண்ட் மழை பொழியறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மேலே ஐக்கால் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கிரகங்கள்ல வைர மலைகள், அதுக்கப்புறம் ரத்ன மலைகள், ஆசிட் மலைகள் பொழியக்கூடிய கிரகங்களையும் நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பூமியில மட்டும்தான் நீர்மலை அப்படிங்கிறது பொழியுது. அந்த நீரும் நம்ம பூமியில வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் கண்டிப்பா தேவையான ஒன்று தான். ஆனா மற்ற கிரகங்கள் இந்த மாதிரி ரத்னங்கள், டைமண்ட்கள் மழையா பொழியுது. நம்ம பூமியில அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருட்களா இருக்கு. பட் அந்த பிளானட்டுகள்ல சர்வசாதாரணமா மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. நம்ம பூமியிலே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது தங்கம் தான். மற்ற பிளானட்டுகள்ல நீங்க தங்கத்தை வந்து நம்ம பூமியில இருக்கக்கூடிய அளவு மாதிரி பார்க்கவே முடியாது. நம்ம பூமியில எவ்வளவு தங்கம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிலத்துல இருக்கக்கூடிய தங்கத்தோட அளவை விட கடலுக்கடியில ஏகப்பட்ட தங்கங்கள் அப்படிங்கிறது மறைஞ்சிட்டு இருக்கு. அந்த தங்கங்களை எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்து அதை உருக்கி நம்ம பூமி முழுக்க வந்து நம்ம ஒரு கோட்டிங் கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு அடி உயர வரைக்கும் நம்ம பூமி முழுக்க அந்த தங்கத்தை வச்சு உருக்கி கோட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு அடி உயரம்னா எவ்வளோன்னு நினைச்சு பாருங்களேன், பயங்கரமான ஒரு விஷயமா தானே இருக்கு. அவ்வளோ தங்கங்கள் நம்மளுடைய பூமியோடைய அந்த கடலுக்கடியில் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஆனா என்னதான் தங்கம் அப்படிங்கிறது நம்ம பூமியில அதிகமா இருந்தாலும், வைரங்களை கண்டுபிடிச்சாலும் சரி, மற்ற கிரகங்கள்ல இரும்பு மாதிரியான விஷயங்களை அதிகமாக கண்டுபிடிச்சாலும் சரி, ஆக்சிஜன் இருக்கக்கூடிய கிரகத்தை கண்டுபிடிச்சாலும் சரி, நீர் இருக்கக்கூடிய கிரகம், உயிர் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு என்னத்தை கண்டுபிடிச்சாலும் சரி, நம்ம பூமியில மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பல கோடி உயிர்களையும் தாண்டி மரம், செடி, கொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான்ட்டுகளை பார்க்க முடியும். வேற எந்த ஒரு பிளானட்லையுமே இந்த மாதிரி மரம், செடி, கொடிகளை பார்க்கவே முடியாது. அது ரொம்பவே கஷ்டமான ஒண்ணு. அப்படி பார்க்கும்போது நம்ம பூமி ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒண்ணு தானே. இப்படி நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிரகமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி இருந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம அந்த பூமியை மெல்ல மெல்ல அழிச்சிட்டு வேற ஒரு கிரகத்துல போய் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல கட்ட ஆய்வுகளையும் முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு யோசனை அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு பிற்போக்கான யோசனை அப்படின்னு தான் நம்ம சொல்வேன். வாழக்கூடிய ஒரு கிரகத்தை, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியை பாதுகாக்கிறதுக்கு செலவு பண்றதை விட வேற ஒரு கிரகத்துக்கு போய் தேடுறதுக்கு செலவு பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் தான். ஸோ நம்ம வாழ்ற இந்த பூமியை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்லை, நம்ம பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் சொந்தமானது. ஸோ நான் சொன்ன இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ பார்ட் 1 தான். இன்னும் நம்ம சூரிய குடும்பத்துல ஏகப்பட்ட பிளானட்ஸ்கள் இருக்கு. அந்த பிளானட்ஸ்களை பத்திலாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இன்னும் பண்ணாம இருக்கீங்களா, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அதே மாதிரி அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்தா மட்டும். மற்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.